அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை நம்ம வந்து ஒரு கைத்தொழில் கொடுத்துட்ருக்கோம், கூடவே யோகாவையும் ம மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ கைத்தொழில் இல்லை அப்படின்னா வாழ்வாதாரங்கள் கண்டிப்பாக இல்லை. நல்லா படிங்க, கைத்தொழில் ஒன்று கற்றுக்குங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மேன்மை பெறும். நமக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அவர் என்னிடம் தொடர்பு கொண்டு சொன்னார், ஐயா எனக்கு வந்து நான் ஆன்லைனில் ஒரு வலை தெரியாமல் வாங்கிட்டேன், அந்த வலையில் உள்கயிறில் அதாவது வலை விரியவே இல்லை பெருசாக அப்படின்னு சொன்னாப்புல. சரிங்க ஜி, நாங்கள் பார்சல் அனுப்பிவிட்றோம், நீங்கள் எனக்கு அதை என்ன சீர் பண்ணி தர முடியுமோ அதை பண்ணுங்கள், உள்கயிறு பட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டாப்புல. சரிங்க ஜின்னு சொன்னால் அவர் அனுப்பி விட்டுட்டாப்புல. நான் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன், அதாவது ஒரு ஃபங்க்ஷன் வேலையாக இருந்ததுனால இந்த பார்சலை வந்து பிரிக்க முடியல. உங்கள் முன்னாடி தான் இதை பிரிக்கணும் அப்படின்றதுனால பிரிக்கிறேன். ஸோ வலை எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் வலை நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம், நிறைய பேருக்கு தெரியும், அதை நம்ம ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒருத்தவங்க பணமும் தராமலும் பாதி பேர் ஏமாத்தினவங்களும் இருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம வேலையில் வந்துட்டு நம்ம என்றைக்கும் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ இதுதான் ஆன்லைன் வலை. பார்த்தா தெரியும், சின்ன சின்ன மீன்கள் பிடிக்கிறது. அதாவது வலை பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டுக்கு ரெண்டு டைல்ஸ் தான் விரியும். இது வந்து இந்த இரும்பு தான் வந்துட்டு ஆன்லைனில் வரக்கூடிய இரும்பு. பாருங்கள், அப்படியே இந்த இடம் பூரா கரோஷன் ஆகிடுச்சு பாருங்கள், அதாவது துரு பிடிச்சிருக்கு பாருங்கள். இது மாதிரி துரு பிடிச்சிட்டு ஆகிடும். இந்த மாதிரி ஆன்லைன் வலை இது மாதிரி சீக்கிரமாக கிழியறதுக்குமே வாய்ப்பு இருக்கும், டக்கு டக்குன்னு கிழியும். இதை வந்து நம்ம புது வலையாக மாற்றணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா இந்த இரும்பை மட்டும் எடுத்து நம்ம ஈயம் கலந்து மாற்றினோம்னா, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வலையுமே காட்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தோம்னா வலை பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அந்த வலையை இப்போ நான் காட்டுறேன், ஏன்னா இன்னும் அந்த வலையை நம்ம கொடுக்கல, ஏன்னா ஒரு வெளி வேலையாக இருக்காருன்னு வந்து எடுத்துகிட்டு போகல. அந்த வலையை எடுத்துகிட்டு வர அப்படியே வெயிட் பண்ணுங்கள். பார்த்தா தெரியும், இந்த மணியில் நமக்கு வந்த ஒரு பார்சலை வந்து நம்ம அதை அனுப்பிட்டோம் அந்த ஐயாவுக்கு. ஆனால் இந்த மணியை நான் ஏற்கனவே வேரியபிள் காட்டிருப்பேன், டிஃப்ரென்ஸ் காட்டிருப்பேன். இது வந்து நம்ம தனியாக ரெடி பண்ணக்கூடிய ஹோல்ஸ் வந்து பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ இதோடைய இந்த ஹோல்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது, இந்த ஹோல்ஸ் பாருங்களேன் ரொம்ப சின்னதாக இருக்கும் இந்த இரும்போட ஹோல்ஸ். இதுக்குள்ளே நம்ம இந்த கயிறு, அதாவது கீழ் கயிறு, சுத்து கயிறுன்னு சொல்லுவோம், கால கயிறு, இந்த கயிறு போடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இதுக்குள்ளே ஹோல்ஸுக்குள்ளே போகாது. ஆனால் நம்ம ஈயத்துக்கு ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கு, ஏன்னா நம்மளே அச்சு ஊற்றுறதுனால அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதையுமே காட்டிடுறோம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த ஈயத்தோடைய ஹோல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் இந்த இரும்போடைய ஹோல்ஸ் பாருங்கள் சின்னதாக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் என்னென்னா இந்த சைஸுக்கான நூல் மட்டும் தான் விட முடியும், ஆனால் இந்த சைஸு கயிறுலாம் விட முடியாது. அப்படின்ன பட்சத்தில் நம்ம வந்து இந்த வலையை மேக் பண்ணுறது கடினமாக இருக்கும். இது வந்து ஆன்லைன்னும் போது அவங்க எளிதாக சடனாக போட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், நம்ம வெள்ளடி மேக் பண்ணிடுவோம் இல்லையா, இந்த வெள்ளடிக்கு தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். இது ரெடிமேடாகவும் இருக்குது, பட் ஆனால் நம்ம ரெடிமேடாக எடுத்துகிட்டு வந்தாலும் நம்ம கீழே வந்துட்டு மணிக்கு நம்ம கட்டி தான் ஆகணும். ஆனால் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு ஹேண்ட்மேட் தான். இப்போ இந்த எட்நூறு கண்ணியும் தொள்ளாயிரம் கண்ணியுமே நம்ம கையால் தான் போடுவோம், ஆயிரம் கண்ணியும் கையால் தான் போட்டாகணும். அதுதான் ட்ரெடிஷ்னல் அப்படின்றதுனால அது கைப்பட்டால் தான், இதை மேக் பண்ணாதான் இந்த சூளத்து இந்த அதாவது மூலாதாரம் சொல்லக்கூடிய இந்த வெள்ளடி நம்ம மேக் பண்ணாதான் இந்த வலையில வந்துட்டு நல்ல மீன் படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் நம்மளுடைய மூதாதையர்கள் அதை அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்திருப்பாங்க. ஸோ அதே தான் நம்மளும் செய்கிறோம். அதுக்கு ஒரு மதிப்பு கூட்டுதல் ஜாஸ்தி அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளடி இருக்காது. இங்கே பாருங்க, இதில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளடி வந்து இருக்கா, இது வந்து குறைஞ்சது ஐந்து வருடங்களுக்கு மேலே இருக்கும். இப்போ இந்த வலை கொடுத்தே ஒரு இரண்டு வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தொடர்ச்சியாக இந்த வலை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நம்மக்கிட்ட வந்து வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். ரிப்பேர் ஆகி ரிப்பேர் ஆகி போயிட்டு இருக்கும். ஆனால் இது கீழே இருக்கிறது மட்டும் அப்படியே இருக்கும். காரணம் என்னன்னா இதுதான் வந்து நமக்கான அடித்தளமே, இந்த வலைக்கான அடித்தளம் தான். இப்போ இந்த அடித்தளம் இல்லை பாருங்க இந்த வலையில. அப்படி இல்லாத பட்சத்துக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா சீக்கிரமாக இந்த இடம் போட அடிபட்டு வலை கிழிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் வரும்பொழுதே இது வந்து அவ்வளோவா நீங்கள் நினைக்கிற மாதிரி இதாக இருக்காது. சடனாக கிழியக்கூடிய ஒரு சூழல் வரும். அது இல்லாமல் இரும்பு இருக்கும்பொழுது துரு பிடிக்கிறத பாருங்க, இங்கே பாருங்க எல்லாம் விட்டுருச்சு பாருங்க. சீக்கிரமாக துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும் பாருங்க. துரு எவ்வளோ கரோஷன் எவ்வளோ பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த வலையை எடுத்துகிட்டு போய் நம்ம கடலில் வந்து வீசுறதுக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கடலில் வீசணும் அப்படின்னாக்கா சீக்கிரமாக துருவாயிடும். ஆனால் இப்போ இந்த வலையை நம்ம என்ன சார் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, வலை வந்து அகலமாக விழ, இதில் ரிங்குமே கிடையாது, உள்கயிறும் கிடையாது. உள்கயிறு இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, இதை மடித்து அப்படியே கட்டி கொடுத்துருப்பாங்க. மீனுமே வெளியே தப்புறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டார் அவர், உள்கயிறுலாம் அந்த மடித்து வச்சிருந்த கயிறு அவிழ்த்துட்டாப்புல. இது உள்கயிறு இருக்காது, அப்படியே மடித்து வச்சு கட்டியிருப்பாங்க. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கு உள்கயிறு கட்டி கொடுப்போம். இதே மாதிரி பல வலைகள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். உள்கயிறு கட்டிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு ரிங்கு போட போகிறோம். அந்த ரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பேட்சுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம பா நார்மல் வலையை யூஸ் பண்ணி இதுக்கு நம்ம போட போகிறோம். அப்படி போட்டால் தான் வலை ஓரளவு கொஞ்சம் விரியறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். உள்கயிறு இருக்கும் பொழுது மடி உள்ளே அடங்குறதுக்கு ஒரு தோதுவாக இருக்கும். ஸோ இதே கயிறை கூட நம்ம உங்களுக்கு போட்டு கொடுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த வலையை பார்த்தாலுமே உங்களுக்கு புரிதல் வரும்னு நினைக்கிறேன். வேலைப்பாடுகள் எந்த வலைக்கு எந்த பொருளுக்கு அதிகப்படியான வேலைகள் இருக்கோ அதுக்கு வந்து மதிப்பு கூட்டுதல் ஜாஸ்தி, அதுக்கு பணம் கூட வாங்குறதுலுமே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வலையை பார்த்தீங்கன்னா ஆறு பேட்ச் போடுறோம் ஒரு பெரிய வலைக்கு. குறைந்து இரண்டு நாட்கள் இந்த வலை வேலை நடக்குது அப்படின்னா இதுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு ஒரு ரெண்டு நாள் இரண்டு நாள் நடக்கும்போது அப்போ ஒரு வலைக்கான வேலை வந்து ஒரு நான்கு நாள் இருந்து ஐந்து நாட்கள் பிடிக்கும் பொழுது அப்போ அதுக்கான வேல்யூகள் கூடப்படும். உள்கயிறு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது உள்கயிறு ஒரு பதினஞ்சு உள்கயிறு கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு முறுக்கி வாங்கிட்டு வர்றதுக்கு அதுக்கு ஒரு ரேட்டு ஜாஸ்தி ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மூலப்பொருட்களையும் கலந்து நம்ம ஒரு பொருள் உருவாக்கும் பொழுது அதனுடைய மதிப்பு கூட்டுதல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதில் வந்து வேலைப்பாடுகள் கம்மியாக இருக்கும் பொழுது ஆன்லைனில் அவங்களுக்கு என்ன அப்படின்னா வீச்சு வலை த்ரோநெட் நம்ம சேல்ஸ் பண்ணணும், இப்படி மட்டும் தான் அவங்களுடைய மோட்டிவ் இருக்குமோ தவிர நம்மளுக்கு அப்படி கிடையாது. நம்ம பொருளை விற்பனை பண்ணுறோம், மறுபடியும் அதை வந்து நம்ம சரி செய்து கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னாக்கா நம்ம ஒரு இதை ஒரு கலையாக மதித்து இதை அடுத்தடுத்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு போகிறதுக்கும் ஸோ இது ஒருத்தவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்துறதுக்கும் அப்போ பயன்படுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ எஃபர்ட் இதில் கொடுக்குறோம். குறைகள் வந்து இந்த உலகத்தில் குறை இல்லாத மனிதர்கள் கிடையாது, குறை சொல்லாத மனிதர்களும் கிடையாது. ஸோ இது இரண்டுமே உள்ளதான். எல்லாருக்கிட்டையும் ஒரு குறை இருக்கும். அதை எந்த அளவுக்கு நம்ம நிவர்த்தி பண்ணணும், அதை எப்படி சரி செய்யணுன்றது காலம்தான் முடிவு பண்ணணும். இருக்கும் காலம் வரைக்கும் நம்ம நல்லதாக செய்யறதுக்கு முயற்சி தான் பண்ண முடியும். எல்லாமே ஃபுல்ஃபில்லாக கொடுப்போம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. முயற்சி அது பண்ணிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக அது வாழ்க்கையில் அடுத்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு போகும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாத்துங்க. சமீபத்தில் கடலுக்கு போனேன். கடலில் இருக்கக்கூடிய குப்பைகள்லாம் பார்க்கும்பொழுது கூடிய விரைவில் உலகம் அழிஞ்சிரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வருது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுடைய நீர்நிலையை பாதுகாத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு அது ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கும். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.